Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் 2025 திருவொற்றியூர் மாசி திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். 3/3/2025 மாசி 19 திங்கட்கிழமை இரவு 7 மணிக்கு அருள்மிகு விநாயக பெருமான் உற்சவம் நடைபெறும். 4/3/2025 மாசி மாதம் 20ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8:05 11 மணிக்குள்ளாக கொடியேற்ற நிகழ்வு நடைபெறும். இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி உற்சவம் நடைபெறும். இதனை அடுத்து ஒவ்வொரு நாளும் சாமிகள் உற்சவம் பல்வேறு வாகனங்களில் நடைபெறும். 5/3/2025 மாசி 21 புதன்கிழமை காலை சூரிய பிரபையில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், நந்திகேஸ்வரருக்கு அனுகிரகம். மாலை சந்திர பிரபையில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம். இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி மாட வீதி உற்சவம். 6/3/2025 மாசி 22 வியாழக்கிழமை காலை பூத வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், முகுந்த சக்கரவர்த்திக்கு அனுகிரகம். மாலை சிம்ம வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம். இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி மூன்றாம் பவனி நடைபெறும். 7/3/2025 மாசி 23 வெள்ளிக்கிழமை காலை நாக வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம், ஆதிசேஷருக்கு அனுகிரகம். மாலை ரிஷப வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம் நடைபெறும். அன்றைய தினம் இரவு அருள்மிகு தியாகராஜ சுவாமி நான்காம் பவனி நடைபெறும். 8/3/2025 மாசி 24 சனிக்கிழமை காலை அதிகார நந்தி வாகனத்தில் அருள்மிகு சந்திரசேகரர் உற்சவம் நடைபெறும். பிரம்மாவுக்கு அனுகிரகம். இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் 10/3/2025 மாசி 26 திங்கட்கிழமை காலை 9:05 10:10 மணிக்குள்ளாக அருள்மிகு சந்திரசேகரர் அபிஷேக அலங்காரம், திருத்தேர் உற்சவம் நடைபெறும். மாலை திருத்தேரிலிருந்து அருள்மிகு சந்திரசேகரர் ஆலயத்திற்கு எழுந்தருளல் உற்சவம் நடைபெறும். அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில், திருவொற்றியூர், சென்னை 600019 திருத்தேர் வீதி உலா நாள் குறித்த தகவலை உங்களுக்கு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்து 12/3/2025 மாசி 28 புதன்கிழமை காலை அருள்மிகு கல்யாண சுந்தரர் திருக்கல்யாணம் நடைபெறும். முகூர்த்த நேரம் காலை 10:10 மணி மேல் 10:10 மணிக்கு மேல் 11:54 மணிக்குள்ளாக நடைபெறும். திருமண சீர்வரிசை இந்த நிகழ்வுகள் எல்லாம் காலை நேரம் நடைபெறும். மாலை திருமாங்கல்யம், திருமண மலர் மாலைகள் அலங்காரம், வசந்த மண்டபம் அலங்காரம், திருமண விருந்து, அருள்மிகு கல்யாண சுந்தரர் உற்சவம், 63 நாயன்மார்களின் உற்சவம், ரிஷபாருடர் உற்சவம் நடைபெறும். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.